திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் 358 திருஆலவாய்க் காண்டம் வாதவூரடிகளுக்கு உபதேசித்த படலம் பகுதி 101. சைவனார் பாதங்களில் ஞானபாதத்தை பற்றி சிந்தித்து கொண்டு வருகின்றோம். சிவபுண்ணியங்கள் என்று போற்றப்படும் சரியை, கிரியை, யோகம் இந்த மூன்றுமே தவம் என்று சொல்லப்படும். இந்த மூன்றும் தான் இறப்பில் தவம் என்று சொல்லப்படும். பதி புண்ணியம் என்று அழைக்கப்படும். மற்றைய பசு புண்ணியங்கள் எல்லாம் அவை தங்களினுடைய பலனை கொடுத்துவிட்டு தீர்ந்து போய்விடும். ஆனால் இந்த சிவபுண்ணியங்கள் மட்டும்தான் பெருகிக் கொண்டே இருக்கும், வளர்ந்து கொண்டே இருக்கும். இந்த சரியை, கிரியை, யோகம் என்ற இந்த மூன்று பாதங்களிலே நின்று இந்த உண்மை தவத்தை செய்து தவத்தை முற்றுவித்த ஆன்மாக்களுக்கு இறைவனே மானுடச் சட்டை தாங்கி குருவாக எழுந்தருளி இந்த சகல வர்க்கத்து ஆன்மாக்களிலே இவ்வாறு பக்குவ முதிர்ச்சி உடைய ஆன்மாக்களுக்கு தீட்சையும் உபதேசமும் நூலும் தந்து அருளுவார். குருநாதர் உணர்த்திய வழியிலே உபதேசித்த வழியிலே சாதனை செய்து சிவஞானம் கைவரப்பெற்று சிவத்தை அனுபவித்து நிற்கும் இந்த பக்குவ முதிர்ச்சி உடைய ஆன்மா. எனவே ஞானம் ஒன்றினால்தான் முக்தி என்பது ஆகமங்களிலே தெளிவாக உரைக்கப்படுகின்றது. சிவஞானம் அல்லாத மற்றவையெல்லாம் அந்த ஞானத்தை அடைவதற்குரிய சாதனங்கள் என்றும், சிவஞானம் ஒன்றே முக்தி அடைவதற்கு சிறந்த சாதனம் என்றும் 4 வேதங்களும் 18 புராணங்களும் 28 சிவாகமங்களும் துணிந்து கூறுகின்றன. அப்படிப்பட்ட தவத்தை சிவபெருமான் திருவடியின் மேல் அன்பு வைத்து சிவபெருமானை மட்டுமே பற்றி கொண்டு செய்ய வேண்டும். அப்படி செய்தால்தான் அந்த தவத்தின் பயனாகிய பக்குவ முதிர்ச்சி ஏற்படும். பக்குவம் என்பது அதுவரை மலங்களால் மறைக்கப்பட்டு இருந்த ஆன்ம அறிவு பிரகாசம் அடைவது, ஆன்ம அறிவை பற்றி கொண்டிருந்த மலங்கள் பலகீனமடைவது, அந்த மலங்களின் ஆற்றல் கெடுவது, இதுவே பக்குவம் என்று கூறப்படும். அந்த நிலையில் எம்பெருமான் மானுட சட்டை தாங்கி குருவாக வந்து உணர்த்திய போது அவர் உணர்த்தியதை உணர்த்திய வண்ணமே உணரும் தகுதியை பெறுகின்றன இந்த ஆன்மாக்கள். அந்த தகுதியை பெறுவதற்காகத்தான் சரியை, கிரியை, யோகம் என்ற உண்மை தவங்களை ஆன்மாக்கள் செய்கின்றன. சிவஞானம் அல்லாத மற்றவையெல்லாம் அஞ்ஞானமே. எனவே அந்த அஞ்ஞான பகுதிகளால் பந்தம் ஏற்படுமே அன்றி முக்தி அடைய முடியாது. ஒளி முன் இருள் தன் சக்தி கெட்டு ஒளியுமாறு போல அந்த ஞான பகுதிகளெல்லாம் உண்மை ஞானத்தின் முன் கெட்டு ஒளியும். மற்றைய ஞான பகுதிகள் அவ்வாறு ஒளியவே அஞ்ஞானத்தால் ஆகிய பந்தம் நீங்கும். பந்தம் நீங்கவே முக்தி நிலை கைகூடும். எனவே ஞானம் ஒன்றே முக்திக்கு சிறந்த காரணம் என்பது பெறப்படும்.
தார்க்கிகர், சாங்கியர், மாயாவாதிகள் முதலியோர் தாங்கள் கூறுவதே ஞானம் என்று சொல்வார்கள். ஆனால் அந்த ஞானங்கள் எல்லாம் பாசஞான பசுஞானங்கள் ஆகும். எனவே பாசஞானமும் பசுஞானமும் பந்தத்தை ஏற்படுத்துமே அன்றி வீட்டினை அடைவிக்க மாட்டாது. எனவே இந்த பிரமாண நூல்களின் உண்மை உணர்ந்தவர்கள் முதல்வன் திருவடிஞானமே வீடு பேறு எய்துவிக்கும் ஞானமாகும் என்று கூறுவார்கள். ஞானத்தால் வீடு என்றே நான்மறைகள் புராணம் நல் ஆகமம் சொல்ல அல்லவாம் என்னும் ஊனத்தார் என் கடவர் என்கின்றது சிவஞான சித்தியார் திருவாக்கு. தனது கிரணத்தோடும் தோன்றும் ஞாயிற்றின் சந்நிதி மாத்திரையிலே, அந்த சூரியனின் சந்நிதி மாத்திரையிலே சூரியகாந்த கல்லில் நெருப்பு விளங்கித் தோன்றும். அதுபோல கேட்பித்தலோடு தோன்றும் ஆச்சாரியன் சந்நிதி மாத்திரையிலே மாணாக்கரிடம் கேட்டல் ஞானம் விளங்கித் தோன்றும். அந்த கேட்டல் ஞானம் விளங்கி தோன்றவே பதி முதலிய முப்பொருளும் அவை ஒன்றின் ஒன்று வியாபக வியாபியங்கள் ஆகும். அதுவும் நிர்விகற்பமாக தோன்றும். சூரியன் தன் கிரணங்களோடு தோன்றுகின்றார். அந்த சந்நிதி மாத்திரையாலே சூரியகாந்த கல்லினிடத்து நெருப்பு விளங்கி தோன்றும். அதுபோல ஞானசாஸ்திர பொருளை உபதேசிக்கும் முறைமையால் கேட்பித்தலோடு ஞானாசிரியன் அருளோடு வந்து தோன்றுவார். அந்த சந்நிதி மாத்திரையால் மாணாக்கரிடத்து நான்கு ஞானங்கள் கேட்டல், சிந்தித்தல், தெளிதல், நிஷ்டை கூடுதல் என்ற நான்கு ஞானத்திலே முதல் ஞானமாகிய கேட்டல் ஞானம் விளங்கித் தோன்றும். அவ்வாறு விளங்கித் தோன்றவே பதியும் பசுவும் பிரபஞ்ச வடிவாகிய பாசமும் ஆகிய முப்பொருள்களும் அவை முறையே ஒன்றினுக்கு ஒன்று வியாபக வியாபியங்களாகும் தன்மையும் நிர்விகல்பமாய் விளங்கித் தோன்றும். இதில் ஒன்றுக்கொன்று வியாபக வியாபியம் என்று கூறப்படுகின்றதே, அதிலே பதி என்பது வியாபகம், பசு என்பது அதனுள் வியாபியம், பாசம் என்பது பசுவினுள் வியாபியம் என்ற முறைமையை குறிக்கின்றது. அதோடு கூட இறைவன் அணுவும் ஒரு பெரிய அண்டமாகும்படி சிறியவனாய் நின்ற நிலையில் உயிருக்கு உயிராய் நின்ற நிலையும், இறைவன் அண்டமும் ஓர் அணுவாம் எனும் முறைமையில் பெரியனுமாய் நின்ற நிலையில் அவர் எங்கும் வியாபகமாய் நின்ற நிலையும் ஆகிய எல்லாம் நிர்விகல்பமாய் தோன்றும். எனவே அருளோடு தோன்றும் ஞானாசிரியனிடம் கேட்டல் என்ற ஞானத்தினால் நிகழும் அனுபவம் இவ்வாறு கூறப்படுகின்றது. மாணாக்கரிடம் கேட்டல் நிகழும் பொருட்டு ஆசிரியர் நற்பொருளை உரைக்கின்றார். அவ்வழி ஆசிரியர் ஞானமே மாணாக்கர் மாட்டுச் சென்று சேர்கின்றதா, மாணாக்கரிடம் சென்று பற்றுகின்றதா என்றால், ஆசான் தோன்றுவது என்பது ஆசிரியரின் செயல், மாணவரிடம் தோன்றுதல் என்பது மாணவரின் செயல். அவ்வாறு இருவர் செயலும் வெவ்வேறு. எனவே ஆசான் ஞானமே மாணாக்கரை சென்று பற்றும் என்பது பொருந்தாது. இதற்குத்தான் அந்த உவமை கூறப்பட்டது, எடுத்துக்காட்டு கூறப்பட்டது. அதாவது சூரியன் தன் கிரணங்களோடு தோன்றிய அந்த சந்நிதி மாத்திரையாலே சூரியகாந்த கல்லிடத்து நெருப்பு விளங்கித் தோன்றும் என்ற எடுத்துக்காட்டு இதனை விளக்குகின்றது. கிரணங்களோடு தோன்றுவது சூரியனின் செயல், நெருப்பு வெளிப்படுவது சூரியகாந்த கல்லின் செயல். இரண்டும் வெவ்வேறு செயல்கள். சூரியகாந்த கல்லை அன்றி வேறு கற்களிடம் சூரிய சந்நிதியால் நெருப்பு தோன்றுவதில்லை. எனவே நெருப்பு தோன்றுவது சூரியகாந்த கல்லிற்கு மட்டுமே உள்ள விசேஷ தன்மை ஆகும். அந்த தன்மை சூரிய சந்நிதியால் வெளிப்படுகின்றது. எனவே சூரியனிடமுள்ள நெருப்பு சென்று கல்லினிடத்தே பற்றவில்லை என்பது பெறப்படும். அப்படி சூரியனின் கிரணங்கள் காரணமாகத்தான் நெருப்பு உண்டாகின்றது, நெருப்பு சென்று பற்றுகின்றது என்றால் சூரிய கிரணங்கள் படும் எல்லா கற்களிலும் பற்ற வேண்டும். அவ்வாறு கிடையாது. எனவே சூரிய நெருப்பு சென்று கல்லை பற்றும் என்பது பொருந்தாது. அதுபோல மாணாக்கரிடம் தோன்றும் ஞானம் என்பது மாணாக்கரின் பக்குவத்தன்மையால் வெளிப்படுவது, பெறப்படுவது. எனவே ஆசிரியன் ஞானம்தான் மாணாக்கரிடம் சென்று பற்றும் என்பது பொருந்தாது. மேலும் இது ஆகம பிரமாணத்தினால் பொருந்தாது என்பது விளக்கப்படுகின்றது. எப்படி என்றால், ஜடத்துக்கு அன்றி சித்துக்கு சங்கிரமம் கூடாது என்பது உண்மை. சித் என்பது இங்கே உயிரை குறிக்கின்றது, ஜடம் என்பது கண்ட பொருளை குறிக்கின்றது. ஒரு அணு மற்றொரு அணுவை கூடி சங்கிரமிக்கும். ஆனால் ஒரு ஆன்மா மற்றொரு ஆன்மாவோடு அவ்வாறு கூடுதல் இயலாது. ஏனென்றால் ஒரு ஆன்மா மற்றொரு ஆன்மாவோடு சங்கிரமிக்கும் என்றால் அதன் அனுபவத்தையும் அறிய வேண்டும். அவ்வாறு அறிய இயலாமையினால் ஓர் ஆன்மாவின் அனுபவம் மற்றொரு ஆன்மாவுக்கு விஷயமாவதில்லை என்பது கண்கூடாக அறியப்படுகின்றது. எனவே சித் பொருளுக்கு சங்கிரமம் கூடாது என்பது சிவாகம நூல் துணிபு. இவ்வாறு கேட்டல் ஞானம் விளைந்த மாணாக்கரிடம் பக்குவ முதிர்ச்சியால் நாலாம் சக்தி நிபாதம் மேவிய போது அந்த கேட்டல் அறிவு மந்தமாக இருந்து முதிர்ந்து முறுகி விளையும். அந்த நிலையில் தம் ஆசிரியரால் அல்லது தம்மோடு கற்கின்ற ஒரு சாலை மாணாக்கருள் தம்மைவிட மூத்த மாணாக்கர் ஒருவராலாவது தான் கேட்ட பொருளை, அந்த சிரவணம் செய்த பொருளை சிந்திக்கும்படி அந்த மாணாக்கர் அறிவுறுத்தப்படுவார். அப்படி சிரவணம் என்கின்ற கேட்ட பொருளை முன்னொரு பின் மயக்கமின்றி ஹேது திருஷ்டாந்தங்களினால் நன்கு சிந்தித்தலால் நிஷ்டை கூட வேண்டும் என்ற விருப்பம் உண்டாகும். அந்த நிலையில் சிந்தித்தல் என்கின்ற செயல் ஒன்றையே மேற்கொள்வார்கள். எனவே இவ்வுலகப் பொருள்களிடத்து விருப்பு வெறுப்புகளை விட்டுவிடுவார்கள். ஓடும் செம்பொன்னும் ஒக்கவே நோக்குவார்கள். எனவே வேறு ஒன்றிலும் பற்று இன்றி நிற்றலால் ஜீவன் முக்தரோடு சமமான நிலையை, அதாவது ஜீவன் முக்தர் போன்ற ஒரு நிலையை எய்துவார்கள். சூரியனும் கண்ணும் வெவ்வேறு பொருள் என்றாலும் சூரியனின் ஒளியும் கண் ஒளியும் காணுங்கால் கலப்பால் கூடி நிற்குமாறு போல பேரறிவாகிய சிவமும் சிற்றறிவாகிய மாணாக்கனும் அத்வைதமாக கூடி நிற்கும். அவ்வாறு மாணாக்கன் சிவத்தோடு நிற்றலால் கூடி நிற்பது தான் என்பதை உணராது சிவத்தோற்றம் ஒன்றையே காண்பார். அந்த நிலை நிர்விகல்பம் சவிகல்பம் என்ற இரண்டிற்கும் இடைப்பட்ட நிலை ஆகும். எனவே கேட்டலின் பின் நிகழும் சிந்தித்தல் என்ற நிலையில் பக்குவ மிகுதிப்பாடு காரணமாக மாணாக்கருக்கு நூல் பொருளில் கருத்து ஒருபடுதலால் சிந்தித்தலாகிய காரியத்தையே மேற்கொண்டு உலகியலில் விருப்பு வெறுப்புகளை கைவிடுவார். தான் சிவத்தோடு கூடி நிற்கும் நிலையை எய்தி கூடி நிற்கும் தன்னை மறந்து சிவத்தையே காண்பார். அந்த நிலை நிர்விகல்பம் என்றும் கூற முடியாது, சவிகல்பம் என்றும் கூற முடியாது, இரண்டிற்கும் இடைப்பட்ட நிலை ஆகும். எனவே சிந்தித்தலின் பயன் என்பது சிவத்தையே காண்பது ஆகும். சகல வர்க்கத்து ஆன்மாக்களுக்குரிய ஸ்தூலதர மலசக்தி உபதேச முகத்தாலும் நூல் முகத்தாலும் அனுபவ முகத்தாலும் பல்வேறு வகைப்பட வலியுறுத்தி உணர்த்திய வழியன்றி கூடாது என்று சிவஞான மாபாடியம் கூறுகின்றது. எனவே ஸ்தூல தர மலம் உடைய சகலருக்கு அம்மலபரிபாகத்திற்கு ஏற்ப மந்ததரம் முதலிய நால்வகைத்தால் நிகழும். எனவே அந்த நால்வேறு வகை சக்தி நிபாதம் பற்றி உணர்த்தி மந்ததரத்தால் சாதக நிலையும், மந்தத்தால் ஜீவன் முக்தி நிலையும், தீவிரத்தால் அபரமுக்தி நிலையும், தீவிர தரத்தால் பரமுக்தி நிலையும் பயக்கும் என்று அறிக என்று சிவஞான போத மாபாஷ்யத்திலே ஸ்ரீமத் மாதவ சிவஞான முனிவர் அருளுகின்றார். எனவேதான் சிந்தித்தல் முருகிய விடத்து அவர்கள் ஜீவன் முக்தர்கள் போல் இருப்பார்கள் என்று அருளுகின்றார்கள். மிக்கதொரு பக்குவத்தின் மிகு சக்தி நிபாதம் மேவுதலும் ஞானம் விளைந்து என்று ஆசிரியர் கூறியிருக்கின்றார். எனவே மிகுசக்தி நிபாதம் என்பது தீவிரதரம், அது நிகழாத வழி சிரவணம் என்ற அந்த கேட்டல் அறிவு முதிர்ந்து சிந்தித்தலின் கண் முருகுதலன்றி மந்தமாய் நிகழும் என்பது பெறப்படும். அப்படி ஞானம் விளைந்த வழியே கேட்டல் சிந்தித்தலின் கண் செலுத்தி நிஷ்டையிலே விருப்பத்தை உண்டாக்கும். மிக்கதொரு பக்குவத்தின் மிகு சக்தி நிபாதம் மேவுதலும் ஞானம் விளைந்தோர் குருவின் அருளால் புக்கனுட்டித்தே நிட்டை புரிந்துள்ளோர்கள் பூதலத்தில் புகழ் சீவன் முத்தராகி தக்க பிரியா அப்பிரியமின்றி ஓட்டில் தபனியத்தில் சமபுத்தி பண்ணி சங்கரனோடு ஒக்க உறைந்து இவர் அவனை அவன் இவரை விடாதே உடந்தையாய் சிவன் தோற்றம் ஒன்றுமே காண்பர் என்பது சிவஞான சித்தியார். ஆச்சாரியன் திருவருளினாலே ஆணவத்தால் உண்டான அறியாமையும் மாயா காரியத்தால் உண்டாகிய ஏகதேச அறிவும் மாணாக்கன் நீங்கப் பெறுகின்றான். அந்நிலையில் தன் ஆன்ம அறிவின் கண்ணே கேட்டல் அறிவினை கேட்கும் முறையில் கேட்கின்றார், சிந்திக்கும் முறையில் சிந்திக்கின்றார். பின்பு இறைவனிடத்தே அன்பு செய்து அந்த கரணங்களோடு கூடாது இறைவனோடு அடங்கி நிற்க வேண்டும். அது அரிய செயல். ஆயினும் அவ்வாறு அடங்கி நிற்கப் பெற்றால் ஒரு காலும் தன்னோடு பிரிவில்லாத சிவனது இயல்பு கேட்டற்காலத்திற்கு பின் பொருள் தன்மை பற்றி பேதமாய் தோன்றியதும் சிந்தித்தல் காலத்திலே உலக பேதம் அனைத்திலும் கலப்பு பற்றி அபேதமாய் தோன்றியதும் ஆகிய இந்த இரண்டும் அல்லாமல் தெளிந்த பின் நேரியனும் பரியனும் ஆகிய முறைமை பற்றி எஞ்ஞான்றும் எவற்றிலும் உடனாய் ஒற்றித்து நின்றேயும் ஒன்றாலும் பற்றிலனாய் நிராதாரனாய் வேறு நிற்றலும் அறியப்படும். இவ்வாறு கேட்டல் அதனுடைய பயன், சிந்தித்தல் அதனின் பயன், கேட்டல் சிந்தித்தல்களின் பின் நிகழ்கின்ற தெளிதல் அதனுடைய பயன். இவ்வாறு ஆகமங்களிலே சிவஞான சித்தியார் சாஸ்திரத்திலே எடுத்து கூறப்படுகின்றது. ஞான நூல் ஓதல், ஓதுவித்தல், கேட்பித்தல், கேட்டல், சிந்தித்தல் என்னும் ஐந்தும் சிவபெருமானை அர்ச்சித்தல் என்கின்ற ஞான பூஜை ஆகும். அந்த ஞான பூஜையின் பயன் தெளிதல் ஆகும். இந்த தெளிதல் என்பதன் பயன் அது தளைகள் அறுக்கப்படும். தெளிதல் உடைமை எனப்படும் அறத்தால் தளைகள் அறுக்கப்பெறும். அதன் காரணமாக இருவினை இல்லாமல் போய்விடும். எனவே இருவினையின் காரியமாகிய பூமி, நரகம், ஸ்வர்க்கம் ஆகியவைகளில் செல்லுவதாகிய ஏகதேச செலவு இல்லையாகி ஒழியும். இவ்வாறு ஏகதேச செலவு ஒழியவே அவர் கரணங்களின் வயத்தர் ஆதல் இல்லையாகி ஒழியும். அதனால் தெளிதலின் கண் தோன்றிய இறைவனது வியாபகத்தை தலைப்படுவார்கள். அதன் காரணமாக ஒருவாற்றானும் குறைவின்மை என்ற நிலையை அடைவார்கள். அந்த நிலையில் இம்மையே ஜீவன் முக்தர் ஆவார்கள். பெருங்காயம் இருந்த பாத்திரத்தில் அதன் வாசனை நிற்குமாறு போல வாசனாமலத்தால் உழல்வதாகிய இந்த உடம்பு நீங்குகின்ற பரமுக்தி நிலையில் அழுக்கு நீங்கிய ஆடையினது வெண்மை ஆடை முழுவதும் விளங்கியது போல தமது வியாபகம் எங்கும் அறிவு விளங்கப் பெற்று முதல்வனோடு வியாபகமாக ஒத்து நிற்பார்கள். அப்படி ஆன்மா வியாபகமாக விளங்கி வியாபகமாகிய சிவத்தோடு நிற்கும். அதாவது சிவபெருமானின் வியாபகத்தில் கலப்பதற்கு, அதாவது நிஷ்டை கூடுவதற்கு இடையூறு இல்லை என்பது விளக்கப்படுகின்றது. தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.